Hi hello friends, welcome to all. So இன்றைக்கி அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த் ஸ்டாண்டர்டில் உள்ள இந்திய அரசியலமைப்பு அந்த லெசனுக்கான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நான் உங்களுக்கு ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ டெஸ்ட்டை எழுதுனதுக்கு அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் யார்? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் யார்? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா option C, doctor Sachidananda Sinha. Second question, இந்திய அரசியலமைப்பு வரைந்து முடிந்தது. இந்திய அரசியலமைப்பு வரைந்து முடிந்தது. ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, இருபத்தி ஆறு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, முப்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஸோ இந்திய அரசியலமைப்பு வரைந்து முடிந்தது. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. தேர்ட் கொஸ்டின், இந்திய துணை குடியரசுத் தலைவர் கீழ்காணும் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்திய துணை குடியரசுத் தலைவர் வந்து எந்த முறையில வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? So first one option A பாருங்க, மாநிலங்களவையில். ஆப்ஷன் பி மாநிலங்களவை மற்றும் மக்களவையால். சி மாநிலங்களவை, மக்களவை மற்றும் மாநில சட்டமன்ற ஆகியவைகளால். டி பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாநிலங்களவை மற்றும் மக்களவையால் வந்து இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஃபோர்த் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகல் கடிதத்தை கீழ் குறிப்பிட்ட நபருக்கு வந்து அனுப்பலாம். குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகல் கடிதத்தை கீழ் குறிப்பிட்ட நபருக்கு அனுப்பலாம். ஸோ ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர், பி மக்களவை சபாநாயகர், சி பிரதமர், டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து குடியரசுத் தலைவர் பதவி விலகல் கடிதத்தை வந்து துணை குடியரசுத் தலைவர் அவருக்கு வந்து அனுப்பலாம். ஃபிஃப்த் கொஸ்டின், அமைச்சரவை கூட்டாக அமைச்சரவை கூட்டாக டேஸ். ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவருக்கு பொறுப்பானது, ஆப்ஷன் பி பிரதம அமைச்சருக்கு பொறுப்பானது, சி பார்த்தீங்கன்னா மக்களவைக்கு பொறுப்பானது, டி மாநிலங்களவைக்கு பொறுப்பானது. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மக்களவைக்கு பொறுப்பானது. அமைச்சரவை கூட்டாகனது பார்த்தீங்கன்னா மக்களவைக்கு பொறுப்பானது. சிக்ஸ்த் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் டேஸ். அடிப்படை உரிமைகள் டேஸ். ஆப்ஷன் ஏ மாநில ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்படலாம். பி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்கப்படலாம். சி சட்டமன்ற சட்ட அமைச்சரால் நிறுத்தி வைக்கப்படலாம். டி பிரதம அமைச்சரால் நிறுத்தி வைக்கப்படலாம். அடிப்படை உரிமைகள் வந்து யாரால் நிறுத்தி வைக்கப்படலாம்?
ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவரால் பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்படலாம். செவன்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கியவர்கள் அடிப்படை உரிமைகள் என்ற கருத்தை எந்த அரசியலமைப்பிலிருந்து பெற்றனர்? ஸோ ஆப்ஷன் ஏ அமெரிக்க ஐக்கிய நாட்டு அரசியலமைப்பில் இருந்து பெற்றனர். பி பார்த்தீங்கன்னா சோவியத் ரஷ்யா அமைப்பிலிருந்து பெற்றனர். சி ஐரிஷ் அரசியலமைப்பிலிருந்து பெற்றனர். டி கனடா அரசியலமைப்பிலிருந்து பெற்றனர். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அமெரிக்க ஐக்கிய நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெற்றனர். எய்த்து கொஸ்டின், அரசு அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது? அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் எந்த பகுதியிலிருந்து சேர்க்கப்பட்டுள்ளது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பு பகுதி நாலு. நைன்த் கொஸ்டின், இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ திட்ட அமைச்சர், பி துணை பிரதம அமைச்சர், சி பிரதம அமைச்சர், டி நிதி அமைச்சர். இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிரதம அமைச்சர். டென்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் பொதுப்பட்டியலின் எத்தனை வகைகள் இடம்பெற்றுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் பொதுப்பட்டியலில் எத்தனை வகைகள் வந்து இடம்பெற்றுள்ளன? ஆப்ஷன் ஏ தொண்ணூத்தி ஆறு வகைகள், பி அறுபத்தி ஆறு வகைகள், சி நாற்பத்தி ஏழு வகைகள், டி தொண்ணூத்தி ஒன்பது வகைகள். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாற்பத்தி ஏழு வகைகள். பதினோராவது கொஸ்டின், ஒருவருக்கு இந்திய குடியுரிமை பெறுவதற்கான தகுதியானது? ஒருவருக்கு இந்திய குடியுரிமையை பெறுவதற்கான தகுதியானது ஆப்ஷன் ஏ இந்தியாவில் வசிப்பவராக இருத்தல், ஆப்ஷன் பி இந்தியாவில் பிறந்தவராக இருத்தல், சி பாகிஸ்தானில் இருந்து அகதியாக வந்தவர், டி இவை எல்லாவற்றையும் உடையவர். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இவை எல்லாவற்றையும் உடையவர். ஒருவருக்கு வந்து இந்திய குடியுரிமை பெறுவதற்கான தகுதி என்னன்னா இந்தியாவில் வந்து வசிப்பவராக இருக்கணும், இல்லாட்டி இந்தியாவில் பிறந்தவராக இருக்கணும், பாகிஸ்தான்ல இருந்து அகதியாக வந்தவராக இருக்கணும். பன்னெண்டாவது கொஸ்டின், கீழ்காண்பவைகளில் எது இந்திய அரசியலமைப்பிலிருந்து வேறுபட்டது? கீழ்காண்பவைகளில் எது இந்திய அரசியலமைப்பிலிருந்து வேறுபட்டது? Option A so option A கூட்டாட்சி அரசாங்கம், பி பாராளுமன்ற அரசாங்கம், சி ஜனாதிபதி முறை அரசாங்கம், டி தனித்துவம் வாய்ந்த நீதித்துறை. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜனாதிபதி முறை அரசாங்கம். பதிமூணாவது விஷயம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது. ஆப்ஷன் ஏ அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள், பி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள், சி அறுபது ஆண்டுகள், டி அறுபத்தி நாலு ஆண்டுகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள். பதினாலாவது கொஸ்டின், உச்சநீதிமன்ற ஆலோசனை வழங்கும் அதிகாரத்தை பெற்றிருப்பது எது? உச்சநீதிமன்ற ஆலோசனை வழங்கும் அதிகாரத்தை பெற்றிருப்பது எது? ஆப்ஷன் ஏ விதி இருநூத்தி நாற்பத்தி மூணின் படி, விதி நாற்பத்தி மூணின் படி, சி பார்த்தீங்கன்னா விதி நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி, டி விதி நூத்தி நாற்பத்தி மூணின் படி.
ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி விதி நூத்தி நாற்பத்தி மூணின் படி. பதினைந்தாவது கொஸ்டின், இந்திய உச்ச நீதிமன்றம் டேஸ். இந்திய உச்ச நீதிமன்றம் டேஸ். ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பால் அமைக்கப்பட்டது, பாராளுமன்ற சட்டத்தால் அமைக்கப்பட்டது, குடியரசுத் தலைவரின் ஆணையால் அமைக்கப்பட்டது, இவைகள் ஏதும் இல்லை. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இந்திய உச்ச நீதிமன்றம் வந்து அரசியலமைப்பால் அமைக்கப்பட்டது. பதினாறாவது கொஸ்டின், இந்திய பாராளுமன்றம் டேஸ். இந்திய பாராளுமன்றம் என்பது ஆப்ஷன் ஏ மக்களவை மாநிலங்களவையை கொண்டிருக்கிறது. ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர் மக்களவை மற்றும் மாநிலங்களவையை கொண்டிருக்கிறது. சி பார்த்தீங்கன்னா மக்களவை, குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவையை வந்து கொண்டுள்ளது. டி மக்களவை, மாநிலங்களவை, அமைச்சரவை மற்றும் குடியரசுத் தலைவர் வந்து கொண்டுள்ளது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவையை கொண்டதுதான் வந்து இந்திய பாராளுமன்றம். பதினேழாவது கொஸ்டின், நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட குறைந்தபட்சம் டேஸ் எந்த உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை? நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை? ஆப்ஷன் ஏ ஐம்பது உறுப்பினர்கள், பி எழுபது உறுப்பினர்கள், சி அறுபது உறுப்பினர்கள், டி எண்பது உறுப்பினர்கள். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஐம்பது உறுப்பினர்கள். பதினெட்டாவது கொஸ்டின், மக்களவையின் தலைவர். மக்களவையின் தலைவர் என்பது ஆப்ஷன் ஏ அவையில் வாக்குகள் சமமாக இருக்கும்போது வாக்களிக்க உரிமை பெற்றிருக்கிறார். ஆப்ஷன் பி மற்ற உறுப்பினர்களைப் போல எல்லா சமயங்களிலும் வாக்களிக்கும் உரிமை பெற்றிருக்கிறார். ஆப்ஷன் சி வாக்களிக்க உரிமை இல்லை. டி பார்த்தீங்கன்னா இரண்டு வாக்குகள் சாதாரண சமயத்தில் ஒரு வாக்கும், சமமாக வாக்குகள் இருக்கும்போது மற்றொரு வாக்கும். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மக்களவையோட தலைவர் பார்த்தீங்கன்னா அவையில வாக்குகள் சமமாக இருக்கும்போது அவருக்கு வாக்களிக்க உரிமை வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு சைடும் ஓட்டு வந்து சமமா இருந்துச்சுன்னா, வாக்கு வந்து சமமா இருந்துச்சுன்னா மக்களவையோட தலைவருக்கு வந்து வாக்களிக்கும் உரிமை வந்து இருக்குது. பத்தொன்பதாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன்? பின்வருவனவற்றுள் எது அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன்? ஆப்ஷன் ஏ சட்டமன்றம், பி நிர்வாகத்துறை, சி அரசியல் கட்சிகள், டி நீதித்துறை. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி நீதித்துறை. இருபதாவது கொஸ்டின், இந்திய குடிமகனுக்கு அரசியலமைப்பு பரிகாரம் காணும் உரிமை எந்த விதியின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ பத்தொன்பது, பி பதினேழு, சி முப்பத்தி ரெண்டு, டி முப்பது. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முப்பத்தி ரெண்டு. இருபத்தி ஓராவது கொஸ்டின், சமத்துவ வாக்குரிமை அளிப்பதன் மூலம் ஏற்படுவது. சமத்துவ வாக்குரிமை அளிப்பதன் மூலம் ஏற்படுவது. ஆப்ஷன் ஏ சட்ட சமத்துவம், சமூக சமத்துவம், பொருளாதார சமத்துவம், அரசியல் சமத்துவம்.
ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி அரசியல் சமத்துவம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நீதி மறுபரிசீலனை என்பது நீதி மறுபரிசீலனை என்பது ஆப்ஷன் ஏ நீதித்துறையை நிர்வாகத்துறை கண்காணிப்பது, ஆப்ஷன் பி சட்டங்களை நீதித்துறை மறுபரிசீலனை செய்வது, சி நீதித்துறைக்குழு தீ நீதிமன்றங்களை வந்து கண்காணிப்பது, டி பார்த்தீங்கன்னா நிர்வாகத்துறையை நீதித்துறை கண்காணிப்பது. இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் பி சட்டங்களை நீதித்துறை மறுபரிசீலனை வந்து செய்வது. இருபத்தி மூணாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியின் கீழ் பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு, பி அடிப்படை உரிமைகள், சி அடிப்படை கடமைகள், டி குறிப்பிட்ட சில வகுப்பினருக்கு சிறப்பு பிரிவின் கீழ். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள். இருபத்தி நாலாவது கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் வந்து வரையறுக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ நாற்பதாவது அரசியலமைப்பு திருத்தம், மூல அரசியலமைப்பு, முப்பத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு திருத்தம், நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தம் அமல்படுத்தப்பட்ட பின் சொத்துரிமையானது ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு சட்ட உரிமையா உரிமையாக மட்டும் ஏற்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமையாகவும் சட்ட உரிமையாகவும் ஏற்கப்பட்டுள்ளது. சி எவ்வித மாற்றத்தையும் ஏற்படுத்தாமல் முன் முன்பிருந்ததை போலவே வந்து உள்ளது. டி பார்த்தீங்கன்னா இவற்றில் ஏதும் இல்லை. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு சட்ட உரிமையாக மட்டும்தான் வந்து ஏற்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், எந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்றம் லட்சத்தீவின் மீது சட்ட எல்லையை வந்து உடையது? Option A Pudhu Delhi, B Karnataka, C Kerala, D Mumbai. சரியான விடை ஆப்ஷன் சி கேரளா. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், எந்த விதி ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து வந்து வழங்குது? ஆப்ஷன் ஏ முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, பி முன்னூத்தி அறுபது, சி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு, டி முன்னூத்தி எழுபது. சரியான விடை ஆப்ஷன் டி முன்னூத்தி எழுபது. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், இந்திய பாராளுமன்றத்தின் மேலவையின் தலைவர். இந்திய பாராளுமன்றத்தோட மேலவையின் தலைவர். ஆப்ஷன் ஏ வாக்குரிமை பெறுவது இல்லை, பி சமநிலை முரண்பாடும் போது மட்டுமே வாக்களிப்பதில் உரிமை பெறுகிறார், சி எல்லா விவகாரங்களிலும் வாக்குரிமை பெறுகிறார், டி சட்ட திருத்தத்தில் மட்டும் வாக்குரிமை பெறுகிறார். சரியான விடை ஆப்ஷன் பி சமநிலை முரண்படும் போது மட்டும்தான் வாக்களிப்பதில் உரிமை பெறுகிறார். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சட்டம் இயற்றும் சபைகள் மத்தியில் மத்தியிலும் தமிழ்நாட்டிலும் டேஸ். ஆப்ஷன் ஏ மத்தியில் ஓரவை, தமிழ்நாட்டில் வந்து இரவை, தமிழ்நாட்டில் ஓரவை, மத்தியில் ஓரவை, சி வந்து மத்தியில் இரு அவை, தமிழ்நாட்டில் இரு அவை, டி மத்தியில் இரு அவை, தமிழ்நாட்டில் ஓரவை.
ஸோ இருபத்தி ஒன்பது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மத்தியில் வந்து ஈரவையும் தமிழ்நாட்டில் வந்து ஓரவையும் உள்ளது. ஸோ முப்பதாவது கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவது? ஆப்ஷன் இந்திய மக்களால் நேரடி தேர்தல் மூலம், பி பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அடங்கிய தேர்வாளர் குழுவால், ஆப்ஷன் சி பாராளுமன்ற இரு அவை உறுப்பினர்களால் மட்டும், ஆப்ஷன் டி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டமன்றங்களின் இரு அவை உறுப்பினர்களால். ஸோ முப்பது பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் பி பாராளுமன்றத்தோட இரு அவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அடங்கிய தேர்வாளர் குழுவால் வந்து இந்திய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், அதிகார பிரிவினை கொள்கையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மாண்டெஸ்கியூ. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், அரசியல் அறிவியலின் தந்தை எனப்படுபவர் யார்? அரசியல் அறிவியலின் தந்தை எனப்படுபவர் யார்? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அரிஸ்டாட்டில். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், அரசின் வழிகாட்டி நெறிமுறைகள் எடுக்கப்பட்டது எதுலேருந்துனா? ஆப்ஷன் ஏ அமெரிக்க அரசியலமைப்பிலேருந்தா, ஆப்ஷன் பி பிரிட்டிஷ் அரசியலமைப்பு, சி சுவிஸ் அரசியலமைப்பு, டி அயர்லாந்து அரசியலமைப்பு. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி அயர்லாந்து அரசியலமைப்பு. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவர் மேலவைக்கு நியமனம் செய்யும் அங்கத்தினர்களின் எண்ணிக்கை. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி பனிரெண்டு. முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், கட்டளை பேரணி என்பது என்ன? கட்டளை பேரணி என்பது என்ன? ஆப்ஷன் ஏ ஆளை கொண்டு வா என்பது, பி செயல்படுத்தும் ஏவல் ஆணை, சி யாருடைய அதிகாரத்தால், டி கோப்புகளை சான்றாக கொண்டு வருவது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி செயல்படுத்தும் ஏவல் ஆணை. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், திட்டக்குழு என்பது என்ன? ஆப்ஷன் ஏ அரசியல் சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு, பி அமைச்சர் குழுவால் உண்டாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, சி நிதி ஆணைக்குழுவின் துணை அமைப்பு, டி அரசியல் சட்டத்திற்கு அப்பாற்பட்ட அமைப்பு. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி அரசியல் சட்டத்திற்கு அப்பாற்பட்ட அமைப்பு. முப்பத்தி ஏழு, பின்வருவனவற்றுள் எது பன்மை செயற்குழுவிற்கு சிறந்த உதாரணம்? Option A England, B America, C Switzerland, D India. சரியான விடை ஆப்ஷன் சி சுவிட்சர்லாந்து. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், பஞ்சாயத்து அரசு முறை இந்தியாவில் தோன்றிய ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய அரசு திட்டக்குழுவை நிறுவிய ஆண்டு. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நாற்பதாவது கொஸ்டின், மத்தியில் முதலாவது கூட்டணி அரசாங்கத்தை உருவாக்கியவர் யார்? ஆப்ஷன் ஏ திரு சந்திரசேகர், பி திரு ஏ பி வாஜ்பாய், சி திரு வி பி சிங், டி திரு மொரார்ஜி தேசாய். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தி திரு மொரார்ஜி தேசாய். நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தின் பிரதான மூலம் எது?
ஆப்ஷன் ஏ மக்கள். நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கீழே உள்ளவற்றில் எது அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ சமத்துவ உரிமை, பி சுதந்திர உரிமை, சி சொத்துரிமை, டி இவற்றில் ஏதுமில்லை. ஸோ நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சொத்துரிமை. நாற்பத்தி மூணாவது விஷயம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் அளிப்பது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அளிப்பது. ஆப்ஷன் ஏ ஒற்றை குடியுரிமை, பி இரட்டை குடியுரிமை, சி பல குடியுரிமை, டி மேலே உள்ளவற்றில் ஏதுமில்லை. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒற்றை குடியுரிமை. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், இந்திய பாராளுமன்ற உள்ளடக்கம். ஆப்ஷன் ஏ மக்களவை மட்டும், பி மக்களவை மற்றும் மாநிலங்களவை, சி குடியரசுத் தலைவர் மக்களவை மற்றும் மாநிலங்களவை, டி மக்களவை மாநிலங்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்கள். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர் மக்களவை மற்றும் மாநிலங்களவை. நாற்பத்தி அஞ்சாவது விஷயம், பாராளுமன்ற இரு கூட்ட தொடர்களிடையே அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச இடைவெளி காலம் என்ன? ஆப்ஷன் ஏ ஒன்பது மாதங்கள், பி ஆறு மாதங்கள், சி மூன்று மாதங்கள், டி ஓராண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி ஆறு மாதங்கள். நாற்பத்தி ஆறாவது விஷயம், திமுக எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? திமுக எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஏழு, மக்களவையின் முதல் சபாநாயகர் யார்? மக்களவையோட முதல் சபாநாயகர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி கணேஷ் வாசுதேவர் மாவலங்கர். நாற்பத்தி எட்டாவது விஷயம், சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நிறுவியவர் யார்? Option A Rajagopalachari. நாற்பத்தி ஒன்பதாவது விஷயம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் உள்ளது எது? சரியான விடை ஆப்ஷன் சி பதினேழு மொழிகள். ஐம்பதாவது விஷயம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எப்பகுதி அடிப்படை உரிமைகளை வந்து உள்ளடக்கியது? சரியான விடை ஆப்ஷன் சி பகுதி மூன்று. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் நம்ம ஆன்சர் பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸும் ஒரு சிலதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி நேற்று தமிழ் டெஸ்ட் நடந்துச்சு இல்லையா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இயல் மூணு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஷின் வந்து இருந்துச்சு. ஸோ அதில் நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த கமெண்ட் செக்ஷன்லேயே மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all.